குணசேகரனை சேர்க்க நீ வந்திருக்க.
ஆமா, பணத்துக்கு கிரிமினல் தான். இனிமேலும் நான் அதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல. சரி, நமக்குள்ள ஒரு டீல் வச்சுக்குவோம். ரெண்டு பேருமே சேர்ந்து குணசேகரனை வெளில கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் யார் பலசாலியோ அவன் குணசேகரனை கொண்டு போகட்டும். என்ன சொல்ற?
என் பலத்து மேல எனக்கு இருக்கிற நம்பிக்கையில இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
ஓகே.
மாட்டிக்கிட்டீங்களா? அவ்வளவு சுலபமா கை கிடைச்ச லட்ச ரூபாய வாயில விடாம விட்டுருவானா? கைய தூக்குங்க, இல்லடா சுட்டுருவாங்க. அது யாரு? கிரிமினல் பக்கத்துல செட்டியார் மாதிரியா இருக்காரு. ஒரு வேளை அவர் மகனா இருக்குமோ? சின்ன செட்டியாரே, சின்ன செட்டியாரே,
வாங்க அப்புச்சி.
யாத்தி உங்க அப்புச்சி முகம் அப்படியே இருக்கு. சின்ன செட்டியாரே, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அப்புச்சி அவங்க ஒத்தையில வந்தாங்களா? நான் அப்படியே துணைக்கு வந்தேனாக்கும்.
அப்படியா?
ஆமா,
என்னப்ப என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கும்போது கத்திய வச்சுட்டா?
கத்திப்பு. அச்சா, உயிர் மேல ஆசை இருந்தா அவங்கள போக சொல்லு.
போங்கய்யா.
ஹிந்தியில சொல்லியா முண்டோம்.
ஏன் கத்தி வச்சது ஹிந்தி வரல.
சார், நான் சொல்றது அப்படியே சொல்லு. ये सब हमारा दोस्त है,
ये सब हमारे दोस्त है, आप रात नहीं है, जल्दी आता है, चले जाओ।
वो प्राण नहीं है, आप चल सकते हैं, चले जाओ।
அட போங்கய்யா.
इसको देखो, फजूल में अपना टाइम वेस्ट कर दिया। चलो।
தமிழனா பிறந்துட்டு சைடுல கத்தி வைக்கலாமா? உங்க அப்பா எனக்கு எவ்வளவு பழக்கம், லட்ச ரூபா போச்சே.
ஆள் கையில தானே இருக்கான், எங்க போயிட போறான்? ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடிஞ்ச உடனே பாத்துக்குவோம்.
ஆமா, அவனோட எங்க போறீங்க?
தில்காமுக்கு. ஆனா ஆத்த எந்த இடத்துல கடக்கிறதுன்னு தான் தெரியல.
எனக்கு தெரியுமே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுங்களே.
ஏன் பிரதாப் அப்புச்சியை வற்புறுத்திட்டு இருக்க? சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம்.
இந்த லட்ச ரூபாய் சொல்லிட்டு அப்புறம் என்ன? எங்கப்பா கூட்டிட்டு போற?
சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்ல, வா.
நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லவே வேண்டாம்.
என்னப்பா கட்டுமரத்துல ஏத்திட்டீங்க?
வாகிட்டா போலாம். என்ன முறைக்கிற? முறைச்சா எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? வா, போய்கிட்டே ரசிக்கிறேன். எப்பா
அப்படி மகனே, என் நிலைமைய பாத்தீங்களா?
அப்பச்சி ஏன் நீ வற்புறுத்துற? அப்பச்சி, ஆத்த எங்க கடக்கணும் நீங்க சொல்லவே வேண்டாம். ஆனா நாங்க எங்க போனாலும் கூட மட்டும் வரீங்க.
ஐயோ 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 ஐயோ, உங்களை கோடி கும்பிடு கும்பிடுறேன், என்னை விட்டுருங்கப்பா.
தள்ளு.
ஐயோ, சோசியக்கார அப்பவே சொன்னா உங்களுக்கு தண்ணியில.